ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் ஏ கே குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் வந்து மாற்றங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சுப முகூர்த்தம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைங்க சாமின்னு சொல்கிறவங்க, அதே போல் புதுசாக வீடு கட்ட முடியுமா, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் முடியலைங்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அன்றாட மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ வழி பிறக்கும், அதே போல் இந்த பன்னெண்டு ராசி கிரகங்களும் எப்போ வந்து சேர்ந்து அவங்களுக்கு பலனை நன்மையான பலனை செய்ய போகிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது குறிப்பாக இந்த தை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தை மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சுப காரியங்கள் செய்யலாம், எந்த தடைப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு நிலை வந்து ஒரு வீட்டிலே குடும்பத்தில் பிரச்சனை, பண கஷ்டம், ஒரு வேலை கிடைக்குமா, நிரந்தரமான ஒரு வேலை, ஒரு அல்லது ஒரு பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிடைக்குமான்னு ஏங்கிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி, ஒரு சுபமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குமே சரி. ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வந்து தை மாதத்துக்குரிய பலன்கள் பார்க்குறோம். ஏன்னா இந்த தை மாதங்கிறது தமிழர் திருநாள், உழவர் திருநாளாக கொண்டாடுறோம். ஸோ எல்லாருக்குமே இந்த தை மாத உழவர் திருநாள் வாழ்த்துக்களை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த தை மாதத்தில் முக்கியமாக நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லையும் தை எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். ஏன்னா நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதோ நம்ம நல்லது நடக்குமா நடக்காதான் ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் கை கொடுக்கும். அது எல்லா ராசிக்குமே இந்த தை மாதம் அனுகூலமான பலன்களை செய்ய போகுது. அதே போல் இந்த தை மாதம் சிறப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த தைப்பூசம் வருது. அதாவது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது. தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ அனைத்து ராசினருமே சரி, இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு தடவையாச்சும் இந்த முருகப்பெருமான், சிலவங்க பழனிக்கு தான் போகணும், திருப்பரங்குன்றம் போகணும், திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு அருகில் இருக்க எந்த ஒரு முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா தைப்பூசத்துக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு முருகன் தலம் இருக்குது. இருந்தாலும் மேக்சிமம் போக முடியாதுன்னா நான் அந்த பன்னெண்டு ராசி சொல்லையில சொல்கிறேன். அப்படி போக முடியாதவங்க கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்காச்சும் கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு உட்காந்து அமர்ந்து சாமி கும்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. ஒரு அர்ச்சனையோ இல்லை மாலையோ வாங்கி போட்டு வாங்க. அது மிக சிறப்பாக இருக்கும். எதுவுமே வந்து தை மாதம் வரக்கூடியது, ஏன்னா இப்போ மார்கழிலேருந்து வரக்கூடிய நாட்கள் ஒரு ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் வந்து நம்ம வந்து வழிபடுறது ஆன்மீகத்தில் வந்து போகிறவங்களும் சரி சூப்பராக இருக்கும். தெய்வ வழிபாடு பண்ணுறது அனுகூலமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதம் தான் வந்து தேவர்களுடைய கண் விழிக்கக்கூடிய மாதம். ஸோ அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதுவும் கலியுக கடவுள் முருகப்பெருமானுடைய ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு போங்க. அதே போல் இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்கள் நிறையா இருக்குது.
பார்த்தீங்கன்னா தை மாதம் பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம், தை இருபத்தி மூணு ஒரு முகூர்த்தம், தை மாதம் இருபத்தி அஞ்சில் ஒரு முகூர்த்தம் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து சுப முகூர்த்த தினங்கள். இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி, எப்படி பொங்கல் பொங்குதோ அது மாதிரி எல்லா குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் அமைக்கும். நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உள்ள பலனை நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்ப்போம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. இந்த கடக ராசிக்கு தை மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக இந்த கடக ராசி என்பது பார்த்தீங்கன்னா நினைத்த காரியத்தை கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சாதுரியமாக செய்யக்கூடியவங்க. அவங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். எல்லாரும் நினைக்கிறாங்க, நினைக்க மாட்டாங்க. அவங்க வித்தியாசமாக நினைத்து அந்த காரியத்தை அவங்க நினை அவங்க நினைத்தது போல நிறைவேற்றி காட்டக்கூடியவங்க இந்த கடகராசி என்பவர்கள். அது அவங்களுக்கு தனிச்சிறப்பு. ஏன்னா சந்திரன் அதிகம் பெற்றவர்கள். சந்திரன் எப்படி, அதாவது தண்ணி நம்ம சொல்லுவோம், சந்திரனுடைய அதிகம் பெற்று நம்ம குடிக்கிற நீர் வாட்டர். ஸோ அந்த வாட்டர் எப்படி நம்ம எங்கே எந்த இடத்துல யூஸ் பண்ணாலும் அந்த அது தன்மையை அது மாற்றிக்கிறோம். அது மாதிரி இவங்க மாற்றிக்கக்கூடிய அமைப்பை பெற்றவங்க. இவங்களுக்கு தை மாதம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே இருக்காங்க. ஸோ அப்போது இவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக சுபமான நிகழ்ச்சிகள் அமையும். அதாவது ஏன்னா இவருக்கு அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட இவங்களுக்கு இந்த மாதம் சுப காரியங்கள் நடக்கும். ஏன்னா ஏழில் இவ்வளோ கிரகங்கள் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வருங்க. நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனி காலத்தில் நிறைய பேர் வந்து குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருப்பாங்க. சில பேர் குடும்பத்தில் கோர்ட் வரை டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்துச்சு இருக்கு அஷ்டம சனிக்கனால. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் தடைப்பட்டவங்க, திருமண விஷயத்தில் வந்து ரொம்ப நாளாக சின்ன கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். மனைவழி சார்ந்து உங்களுக்கு ஒரு ஆதாயமாக மாதமாக இருக்கக்கூடியது. மனைவழி உறவினர்கள், அதாவது மைத்துனன் அந்த மாதிரி விஷயத்தில் உள்ளவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவே சகோதர வழியில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய மாதம். ஏன்னா செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால சகோதர சகோதரிகள் அந்த வகையில் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். மண்ணு மன சார்ந்த விஷயங்கள், ஒரு சொத்து வாங்கலாமா, இல்லை ஒரு கால்நடை வாங்கலாமா, இல்லை ஒரு அரசு வீடு லோன் போட்டு கட்டலாமா, கிடைக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு இந்த தை மாதம் நல்லா இருக்குங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த இந்த மாதத்தில் ஒரு நகை, வெள்ளியோ தங்கமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆபரணம் சேர்க்கை வந்து ஏற்படும். அது கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. ஏன்னா குரு வக்கரம் பெற்று உங்கள் ராசிக்கு பயனில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பணங்காசு செலவு பண்ணி நகை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை திருப்பி செலுத்தக்கூடிய மாதமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஏன்னா தை மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அஷ்டம சனியாக இருந்தாலும் எப்பவுமே பாதிக்க மாட்டார். ஸோ மாத பலன்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ஒரு வருஷம் அப்படிங்கிறப்போ அது உடனே கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில கிரகங்கள் பின்பகுதியில் கொடுக்கும், ஒரு சில கிரகங்கள் நடுப்பகுதியில் கொடுக்கும். ஆனால் இந்த மாத கிரக கோள்கள் சொல்லக்கூடியது அந்த மாதத்தில் கண்டிப்பாக அது கொடுக்கக்கூடிய பலனை கொடுத்துட்டு போயிடும். ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் எதுவும் பிரச்சனை, அரசு சார்ந்த விஷயத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, உறவுகளில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் சரி, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சுமூகமாக தீர்ந்து விடும். ஏன்னா வெற்றிக்கு பார்க்கக்கூடிய ஏழாம் பாவத்துல எல்லா கிரகமும் இருக்குது. ஸோ போட்டிகள், அதாவது எக்ஸாம்ஸ், போட்டி தேர்வாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க வந்து ஒரு நம்ம யாரை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், பார்ட்னர்ஸ் கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் பார்ட்னர்ஷிப் நிறையா கிடைக்கும். அது பெண்கள் சம பெண்கள், அரசு வேலை பார்க்கக்கூடியவங்க, உறவினர்கள், மாமா வழி உறவினர்கள், இவங்க எல்லாருமே உடைய சப்போர்ட் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது பார்ட்னர்ஷிப்புக்கும் வருவாங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுடைய ஹெல்ப்பாக ஒரு ஏதோ அமௌண்ட்டு உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல் ரெண்டில் கீது கேது. ஸோ வீட்டில் உள்ள பிரச்சனை, சிலவங்களுக்கு வீட்டில் பிரச்சனை இருக்கும், உறவினர்கள் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ரெண்டில் கேது இருக்கிறதுனால. ஸோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து கண்டிப்பாக வெற்றியான மாதம். ஏழாம் மாதம் வந்து வெற்றியை குறிக்கக்கூடிய மாதம். ஸோ வெற்றி மாதமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு தசா புத்தியை பார்த்துக்கங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஜாதகம் இருக்குது, சரிங்களா? ஸோ தசா புத்தி என்ன போயிட்டுருக்கு, நமக்கு நேரம் நல்லா இருக்கா அப்படிங்கிற ஒரு ஒரு இதை இப்போ செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அது போல் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கோங்க. இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மாதமாக அமையும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதே போல் ராகு பகவான் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. சனி பகவான் மாறிட்டார், அஷ்டம் சனி மாறிடுச்சு உங்களுக்கு. ஸோ இவ்வளோ நாள் இந்த அஷ்டம் சனியில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனி வரும் காலங்கள் உங்களுக்கு அஷ்டம் சனியில். ஸோ தந்தையுடன் தந்தை உறவு மட்டும் கொஞ்சம் இது பண்ணிங்க. தந்தையுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையும். கடகராசி என்பவர்களுக்கு தை மாதம் வந்து வெற்றியான மாதமாக அமையும்.